பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி ஐந்து புள்ளி இரண்டில் பத்தாம் கணக்கு பார்க்கலாம். ஒரு பெருக்குத் தொடரில் பி கமா கியூ மற்றும் ஆறாவது உறுப்புகள் முறையே ஏ கமா பி மற்றும் சி எனில் கியூ மைனஸ் ஆர் பெருக்கல் log A plus R minus P பெருக்கல் log B plus P minus Q பெருக்கல் லாக் சி ஈக்குவல் டு பூஜ்ஜியம் என நிறுவுகன்னு கேட்கப்பட்டுள்ளது. ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் பி கியூ மற்றும் ஆறாவது உறுப்புகள் ஏபிசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இதில் ஏ என்பது எத்தனாவது உறுப்பு? பியாவது உறுப்பு, பி ஆவது உறுப்பு என கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு கூட்டு பெருக்கு தொடர் வரிசையாக இருந்ததுன்னா என்னாவது உறுப்பு டிஎன் கணக்கிடுவதற்கான நிபந்தனை A R power N minus ஒன்று. அப்போ பி பிஏ என்பது பியாவது உறுப்புன்னா எண்ணிற்கு பதிலாக பின்னு பிரதியிடுறோம். எண்ணிற்கு பதிலாக பின்னு பிரதியிட்டுட்டோம்னா டிபி என்பது என்னவா இருக்கும் அப்படின்னா ஏஆருக்கு பதிலாக கேபிட்டல் ஏவும் கேபிட்டல் ஆர்னு பிரதியிட்டுக்கலாம். அப்போ ஏஆர் பவர் பி மைனஸ் ஒன்று. பி என்பது பி என்பது என்ன உறுப்பு நமக்கு? கியூவாவது உறுப்பு. பி என்பது கியூவாவது உறுப்பு. அதாவது கியூவாவது உறுப்பு அப்படிங்கிறது என்னது? டிக்யூ. டிக்யூ அப்படிங்கிறத பி தான். ஏஆர் பவர் எண்ணிற்கு பதிலாக கியூ மைனஸ் ஒன்றுன்னு கொடுக்குறோம். சி என்பது நமக்கு என்ன உறுப்பு அப்படின்னா ஆறாவது உறுப்பு. ஆறாவது உறுப்பு. இப்போ ஆறாவது உறுப்புனா டிஆர்னு கூட சுருக்கமாக எழுதலாம். ஏஆர் பவர் ஆறிற்கு பதிலாக கியூ எண்ணிற்கு பதிலாக ஆர் மைனஸ் ஒன்றுன்னு பிரதியிடுறோம். இப்படி கொடுத்துட்டு ஒரு நிபந்தனையை நிறுவ சொல்லி கேட்டிருக்கு. நிறுவ வேண்டிய நிபந்தனையில் இடதுபுற மதிப்பு எல்ஹெச்எஸ் எடுக்கிறோம். எல்ஹெச்எஸ்ல என்ன கொடுக்கப்பட்டுள்ளது? கியூ மைனஸ் ஆர் பெருக்கல் log A plus R minus P பெருக்கல் log B plus Q P minus Q பெருக்கல் லாக் சி என கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் முதல் மதிப்பு கியூ மைனஸ் ஆர் அப்படியே எழுதிட்டு ஸ்மால் ஏவிற்கு பதிலாக ஏஆர் பவர் பி மைனஸ் ஒன்னை பிரதியிடுறோம். அடுத்த ஒன்றில் ஆர் மைனஸ் பி பெருக்கல் லாக் பிக்கு பதிலாக ஏஆர் பவர் கியூ மைனஸ் ஒன்னை பிரதியிடுறோம். ப்ளஸ் அடுத்த உறுப்பு பி மைனஸ் கியூ இருக்குது, லாக் சிக்கு பதிலாக log of A R power R minus ஒன்றை பிரதியிடுறோம். இந்த மதிப்புகளை பெருக்கிக்கலாம். ஒவ்வொரு உறுப்புகளையும் பெருக்கும் பொழுது Q minus R Q minus R இதை சுருக்கிறோம். சுருக்கும் பொழுது லாகோட அடுக்கு விதிப்படி லாகு எம் பவர் என் அப்படிங்கிறது எப்போ எழுதலாம்? என் பெருக்கல் லாகு எம் அப்படின்னு எழுத எழுதுவோம். இப்போ இந்த அடுக்கில் இருக்கிறத முன்னாடி கொண்டு வரோம். அந்த அமைப்பை பயன்படுத்திட்டு கியூ மைனஸ் ஆர் அப்படிங்கிறத அடுக்காக எடுத்துட்டு அதை அடுக்குக்கு கொண்டு போகிறோம். அப்படி அடுக்குக்கு உயர்த்தும் பொழுது log A R power P minus ஒன்று ஒரு whole power Q minus R. இது போல் log of A R power Q minus ஒன்று அடுக்கில் ஆர் மைனஸ் பியை கொண்டு போகிறோம், plus log of A R power R minus ஒன்று இப்போ அடுக்கில் பி மைனஸ் கியூவை கொண்டு போகிறோம், பவர் பி மைனஸ் கியூன்னு எழுதிடலாம். இந்த உறுப்புகளை சுருக்கலாம். இதை எப்படி சுருக்கலாம்? ஒவ்வொரு பெருக்கல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் அடுக்க ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னா log of A R power Q minus R பெருக்கல் ஆர் பவர் பி மைனஸ் ஒன்று பெருக்கல் கியூ மைனஸ் ஒன்று, இது ஒரு உறுப்பு. ப்ளஸ் அடுத்து log of A R power A R minus P ஆரின் அடுக்கு கியூ மைனஸ் ஒன்று பெருக்கல் ஆர் மைனஸ் பி. மூன்றாவது உறுப்பு log of A R ப A power P minus Q பெருக்கல் ஆர் பவர் ஆர் மைனஸ் ஒன்று பெருக்கல் P minus Q, R minus ஒன்று பெருக்கல் Q minus Q P minus Q. லாகை பொறுத்த வரைக்கும் log M plus log N, லாகோட கூட்டல் விதி பெருக்கல் விதி கூட்டின பெருக்கல் விதியை பயன்படுத்துகிறோம். லாக் ஆஃப் எம்என் எனும் பொழுது லாக் எம் ப்ளஸ் லாக் என்னன்னு பிரித்து எழுதிக்கலாம். அதாவது இரண்டுக்கு மேற்பட்ட உறுப்புகள் இருந்தாலும் இதே நிபந்தனை தான். இதை பயன்படுத்திக்கிட்டு எழுதுகிறப்ப இதை உறுப்புகளை இரண்டு உறுப்புகளாக நாம் பிரித்து எழுதி பெருக்கல்ல இருக்க கூட்டலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் பெருக்கல் எழுதிக்கிட்டோம்னா லாக் எம்என்னுங்கிற அமைப்பில் எழுதுகிறோம். லாக் ஆஃப் எம்மின் மதிப்பாக A R power Q minus R R power P minus ஒன்று பெருக்கல் கியூ மைனஸ் ஒன்று பெருக்கல் அடுத்த உறுப்பு என்னது? A R power A R minus P R power Q minus ஒன்று பெருக்கல் ஆர் மைனஸ் பி. அடுத்த உறுப்பு A R power P minus Q ஆரின் அடுக்கு ஆர் மைனஸ் ஒன்று பெருக்கல் பி மைனஸ் கியூ அப்படின்னு அமைஞ்சிருக்குது. பி மைனஸ் கியூ. அடுக்கு அடிமானம் சமமாக இருந்ததுன்னா அடுக்குகளை கூட்டிக்கலாம். எனவே ஏயின் அடுக்குகளை கூட்டும் பொழுது A power Q minus R plus R minus P plus P minus கியூன்னு கிடைக்கும். அடுத்து ஆரின் அடுக்குகளை கூட்டும் பொழுது ஆரின் அடுக்குகள் பி மைனஸ் ஒன்று பெருக்கல் கியூ மைனஸ் ஒன்று ப்ளஸ் கியூ மைனஸ் ஒன்று பெருக்கல் R minus P R minus P. இங்கே கியூ மைனஸ் ஆறு பி மைனஸ் ஒன்று கியூ மைனஸ் ஆறு ப்ளஸ் அடுத்த உறுப்பு ஆர் மைனஸ் ஒன்று பெருக்கல் Q minus P minus Q ஆகும். முதல் உறுப்பில் ஏயின் அடுக்கில் plus Q minus Q minus R plus R minus P plus P முழுசும் பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா லாக் ஆஃப் ஏயின் அடுக்கு பூஜ்ஜியம்னு கிடைக்கும். அடுத்த ஒன்றில் ஆரின் அடுக்கில் இருக்கக்கூடியதை பெருக்கிக்கிட்டோம்னா P Q minus P R minus Q minus into minus plus R plus Q R minus in minus P Q minus R minus into minus plus P. அடுத்த உறுப்பு plus P R minus R Q minus P minus into minus plus Q. இதில் plus P Q minus P Q minus P R plus P R minus Q plus Q plus R minus R plus Q R minus Q R இன்னும் மீதம் இருக்கக்கூடிய ப்ளஸ் பி மைனஸ் பி அனைத்துமே நமக்கு பூஜ்ஜியம் ஆயிடுது. எனவே லாக் ஆஃப் ஏயின் அடுக்கு பூஜ்ஜியத்தின் மதிப்பு ஒன்று, அது இல்லாமல் ஆரின் அடுக்கு பூஜ்ஜியம்னு கிடச்சிருக்குது. இப்போ லாக் ஒன்று பெருக்கல் ஆர் பவர் பூஜ்ஜியத்தின் மதிப்பு ஒன்று தான். லாக் ஒன் பெருக்கல் ஒன்றுங்கிறப்ப மதிப்பு ஒன்று தான். லாக் ஒன்றுன்னு எழுதிக்கலாம். லாக் ஒன்றின் மதிப்பு எதற்கு சமம்னா பூஜ்ஜியத்திற்கு சமம். இதுதான் நம்ம ஆர்ஹெச்எஸ்ல நிறுவ வேண்டியது. ஈக்குவல் இது என்பது ஆர்ஹெச்எஸ் மதிப்பு பூஜ்ஜியமானது. தேர்ஃபோர் q minus R பெருக்கல் log A plus R minus P பெருக்கல் log B plus P minus Q பெருக்கல் லாக் சி ஈக்குவல் டு பூஜ்ஜியம் என நிரூபிக்கப்பட்டது. Thank you.